நெல்லை மாவட்டம் அம்பை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மாஞ்சோலை மலை கிராமங்களில் தற்போது வெளியான வரைவு வாக்காளர் பட்டியலில் நாற்பத்தி ஒன்பது பேர் மட்டுமே இடம்பெற்றுள்ளனர். மேலும் அப்பகுதியில் வசித்து வந்த சுமார் ஆயிரத்து எண்ணூறு வாக்காளர்கள் நிரந்தரமாக குடிபெயர்ந்தவர்கள் என்று சில தினங்களுக்கு முன்பு வெளியிடப்பட்ட வரைவு வாக்காளர் பட்டியலில் குறிப்பிடப்பட்டிருந்தது. நீக்கப்பட்ட அனைவரும் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்த படிவங்களை மாஞ்சோலை வாக்குச்சாவடி அலுவலரிடம் சமர்ப்பித்துள்ளனர். இந்நிலையில் நேற்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற அனைத்து கட்சி கூட்டத்தில் தேர்தல் ஆணையத்தின் சிறப்பு மேற்பார்வையாளர் கலந்து கொண்டார். அவரிடம் சிறப்பு தீவிர திருத்தம் விண்ணப்பங்களை சமர்ப்பித்த அனைவருக்கும் தத்தம் வாக்குச்சாவடிகளில் வாக்குரிமை வழங்க வேண்டும் என்று congress கட்சி சார்பில் மனு அளிக்கப்பட்டது. அதன் பேரில் சிறப்பு பார்வையாளர் படிவம் ஆறை இன்று முதல் நடைபெறும் நான்கு நாட்கள் சிறப்பு வாக்காளர் முகாமில் வாக்குச்சாவடி முகவரிடம் வழங்குமாறு அறிவுறுத்தியதாக கூறப்படுகிறது. ஆனால் இன்று மாஞ்சோலை பகுதியில் உள்ள எந்த வாக்குச்சாவடியிலும் படிவங்களை விநியோகம் செய்யவோ அல்லது அதை பெற்றுக்கொள்ளவோ வாக்குச்சாவடி ஊழியர்கள் வரவில்லை என்று கூறப்படுகிறது. இதனால் மாஞ்சோலை பகுதிகளில் பெரும் பரபரப்பு நிலவுகிறது.
இந்த ரெண்டு நாள் வந்து சிறப்பு வாக்காளர் முகாம் போட்டிருக்கோம், எல்லாரையும் ஃபார்ம் சிக்ஸ் ஃபில்அப் பண்ணி கொடுக்க சொன்னாங்க, நாங்கள் பரிசீலிக்கிறோம், கண்டிப்பாக நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஃபார்ம் சிக்ஸ் எல்லாருமே நாங்கள் வந்து ஆன்லைனில் எலெக்ஷன் கமிஷன் வெப்சைட்டில் ஃபார்ம் சிக்ஸை டவுன்லோட் பண்ணி அதை பிரிண்ட் எடுத்து எல்லாம் அந்த வேற வேற தினத்துவ கூலிகளாக இருக்கனால அங்கேருந்து எல்லாமே இந்த எலெக்ஷன் கமிஷனுக்காக நிறைய பேர் வந்தாங்க. இங்கேயே குடி நிரந்தரமாக குடியிருக்கிறவங்களும் இங்கே இருக்காங்க. அவங்க எல்லாமே ஃபார்ம் சிக்ஸ் ஃபில்அப் பண்ணி வெயிட் பண்ணுறாங்க. பிஎல்ஓ வரவே இல்லை. கேட்டால் தாசில்தார் சார் எங்களை வர வேணாம்னு சொல்லிட்டாரு, எங்களுக்கு எதுவும் இன்ஸ்ட்ரக்ஷன் வரல அப்படின்றாங்க. ஒரு இந்த மாதிரி நாங்கள் நேற்று congress கட்சி சார்பாக அந்த ஸ்பெஷல் அப்சர்வர்ட்டையும் நாங்கள் ரெப்ரசன்ட் பண்ணோம், கலெக்டர் சார்ட்டையும் ரெப்ரசன்ட் பண்ணோம். அப்படி இருந்துமே மாஞ்சோலை எவ்வளோ ஒரு சென்சிட்டிவான ஏரியான்னு தெரியும், எவ்வளோ துன்பங்களை அனுபவிச்சிருக்குன்னு தெரியும். அப்படியும் எந்த நடவடிக்கையுமே ஒரு மாவட்ட எலெக்ஷன் கமிஷன் சார்பாக எடுக்காதது வந்து ரொம்ப கவலையாக இருக்குது. இந்த இந்தியாவிலேயே முதல் முறையாக எஸ்ஐஆர் ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுத்தும் வாக்காளர் பட்டியல் சேர்க்கப்படாத முதல் நிகழ்வு இங்க மாஞ்சோலை மக்களுக்கு நடந்திருக்கு. இந்த அநியாயத்துக்காக அனைத்து கட்சி மக்களும் அனைத்து இயக்கங்களும் குரல் கொடுக்கும்படி மிகுந்த தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கிறோம். இன்னைக்கு நாளைக்கு ரெண்டு நாள் ஆஹ் இந்த வாக்காளர் முகாம் நடக்குது. அப்படி அவங்க எதுவுமே ஆக்ஷன் எடுக்கல, ஃபார்ம் சிக்ஸை வாங்க மாட்டோம்னு சொல்றாங்க, அக்னாலஜ்மெண்ட் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்கன்னா congress கட்சி சார்பில் அனைத்து கட்சி கலந்து ஆலோசித்து மிகப்பெரிய போராட்டங்களை முன்னெடுக்க வேண்டியது. நன்றி.